அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலஹி வசல்லம் இடத்திலே ஒரு நபித்தோழர் கேட்கிறார் அல்லாஹுடைய தூதரு அல்லாவிற்கு விருப்பமான செயல்கள் எது அப்படி என்றால் இந்த செயலை செய்தால் அல்லாஹ் நேசிப்பார் அப்படி ஒரு செயலை எங்களுக்கு அறிவித்து தாருங்கள் அல்லாஹுடைய தூதர் அலிகி வசல்லம் கூறிய அந்த செயல் என்ன தெரியுமா அஸ்வலா தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுதல் தொழுகைக்கென்று நேரம் இருக்கிறது இந்த ஐந்து பரதான தொழுகைகளுக்கும் அதற்கென்று குறிப்பிடப்பட்ட நேரம் இருக்கிறது கிதாபம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை அந்த நேரத்தில் தான் அந்த தொழுகையை ஒருவர் தொழ முடியும் ஒரு வேலை வேண்டுமென்றே ஒருவர் தொழுகையை விட்டால் அவர் எத்தனை முறை அதற்கு பிறகு தொழுதாலும் அவர் விட்ட அந்த தொழுகையுடைய கூலியை ஒருபோதும் அடைய முடியாது அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனிலே முஃமின்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் என்கிறார் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் தொழுகையை பேணுவார்கள் எப்பயுமோ உணசலா தொழுகையை பேணுவார்கள் என்று அல்லாஹு ரபுல் அலமீன் சொல்கிறார்